ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். ரங்கே சயானஸ்ய பதாவணி த்வாம் லாவண்ய சிந்தோஹ சவிதே நிஷன்னாம் பரிஸ்புரத் மௌக்திக ஜாலதிருஷ்யாம் பிரசூதி பின்னம் பிரதியந்தி சுக்திம். ரங்கே சயனானஸ்ய ரங்கே சயானஸ்ய பதாவணி த்வாம் லாவண்ய சிந்தோஹ சவிதேஹ சாரி சவிதே நிஷன்னாம் பரிஸ்புரத் மௌக்திக ஜாலதிருஷ்யாம் பிரசூதி பின்னம் பிரதியந்தி சுக்திம். அர்த்தம் இப்படி பண்ணிக்கிறோம். பதாவணி பாதுகை அப்படின்னு கூப்பிடுறார். ஸ்ரீரங்கே சாரி ரங்கே ஸ்ரீரங்க விமானத்தின் கீழ், ரங்கே தான் போட்டிருக்கார், விமானத்தின் கீழ் நம்ம அர்த்தம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீரங்கே ஸ்ரீரங்க விமானத்தின் கீழ் சயனா சயானஸ்ய பள்ளி கொண்டிருக்கும், சயானஸ்ய தூங்கின்னு இருக்கார், சயனத்திருக்கும் லாவண்ய சிந்தோஹோ, லாவண்யம்னா அழகு, பேரழகு கடலின், சிந்தோகனா கடல், சிந்தோ சிந்துனா கட கடலின், சிந்துன்னா கடல், சிந்தோகோ கடலினுடைய லாவண்ய சிந்தோகோ பேரழகு கடலின் சவிதே அப்படின்னா சமீபத்தில் தேவரீர் நிஷன்னாம் காண கிடைக்கிறீர். துவாம் நிஷன்னாம், உங்களை நான் எங்கே பார்க்கணுன்னா ஸ்ரீரங்கத்தில் அந்த பள்ளி கொண்டிருக்கிற பெருமான் ஆகிற அந்த பேரழகு கடல், அதுக்கு பக்கத்தில் உங்களை பார்க்குறோம், அதுதான் அர்த்தம். அடுத்தது பரிஸ்புரத்து ஒளி வீசுகின்ற மௌத்திக ஜால திருஷ்யாம் முத்துக்களின் பிரகாசத்தை பார்க்கும் பொழுது எங்களுக்கு என்ன தோன்றது? சுக்திம் அப்படின்னா முத்துச்சிப்பிகள், சுக்திம் முத்துச்சிப்பிகள், பிரசூதி பின்னம் அப்பொழுதுதான் ஈன்று வெளிவந்த முத்துக்கள் போல் பிரதியந்தி தோற்றம் அளிக்கின்றன. உம்மை பேரழகு கடலான பெருமானுக்கு அருகே பார்க்கிறோம். உம்மேல் பதிந்திருக்கிற முத்துக்களை பார்க்கும் பொழுது அவைகள் அப்பொழுதுதான் சிப்பிகள் என்று வெளிவந்த முத்துக்கள் போன்று காட்சி அளிக்கின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகத்தை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ரங்கே சயானஸ்ய பதாவணி துவாம் லாவண்ய சிந்தோஹோ சவிதே நிஷன்னாம் பரிஸ்புரத் மௌக்திக ஜால திருஷ்யாம் பிரசூதி பின்னாம் பிரதியந்தி சுக்திம். சூக்தி அப்படிங்கிறது வந்து அந்த சாணாக்கு இந்த இந்த சாணாக்குள்ள வித்தியாசத்தை வச்சுக்கோங்க. அது சூக்தின்னா அது அது பிரேயரு, அது வந்து அருளி செயல்கள் அப்படின்னு. இந்த சுக்திங்கிறது முத்துச்சிப்பி, ஞாபகம் வச்சுக்கோங்க. சவிதே நிஷன் நாம் அருகில் நாம் காணப்பெறுகிறோம் அந்த பாதுகை அப்படின்னு சொல்கிறேன் நான், புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.